அண்மையில் எடப்பாடியார் வந்து கோவில் பணத்தில் dmkgovt கல்லூரி தொடங்கினாங்க அப்படின்னு சொன்னதுக்கு எங்கள் அப்பா ஸ்டாலின் வந்து வாய்க்கிழியே பேசினார். சரிதான், கோவில் பணத்தில் கல்லூரி தொடங்குறது சரிதான். ஆனால் இருக்கிற கல்லூரியை நீங்கள் ஒழுங்காக நடத்துகிறீங்களா? இருக்கிற பல்கலைக்கழகங்களை நீங்கள் ஒழுங்காக நடத்துகிறீங்களா? அந்த பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பணி நியமனம் ஒழுங்காக நடக்குதா? அந்த பேராசிரியர்கள் ஒழுங்காக பாடம் நடத்துகிறாங்களா? அதை நீங்கள் ஒழுங்காக கண்காணிக்கிறீங்களான்னு கேள்வி கேட்டிங்கன்னா உங்கள் வண்டவாள தண்டவாள ஏறிடும். வெக்கக்கேடு மானக்கேடு, அவ்வளோ கேவலமான கவர்மெண்ட்டு. ஒரு உதாரணம் சொல்கிறோம் பாருங்கள். கடந்த ஆண்டு 2024 ஆகஸ்ட்லேயே வந்து உதவி பேராசிரியர் பணிக்கு, கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு உதவி பேராசிரியர் பணிக்கு வந்து 4000 வேக்கன்சி, மொத்தம் 8000 வேக்கன்சி. அதில் முதல் கட்டமாக 4000 வேக்கன்சி நான் நிரப்ப போகிறேன்னு சொல்லி ஒரு அறிக்கையை போட்டாங்க. இது வரையும் அந்த தேர்வு நடத்துறதுக்கு யோக்கியதை இல்லை, போஷி பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க ஊரில், யோக்கியதை பத்தலை. நீங்கள் வந்து இதை பேசலாமா சொல்லுங்கள்? இருக்கக்கூடிய கல்லூரிகளில் இருக்கக்கூடிய ஜிஎல், அதாவது தற்காலிக பேராசிரியர், அவங்களுக்கெல்லாம் 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. ஒருத்தர் 12 வருஷம் பிஹெச்டி படிச்சுட்டு இவங்க கொடுக்குற 25,000 ரூபாய்க்கு சம்பளம் வாங்குவாங்களாம். அவ்வளோ கல்வியை வந்து உயர்வாக பேசுகிற நீங்கள் தரம் தாழ்ந்த நிலையில் பேராசிரியர்களை நடத்துகிறீங்க. நான் படித்தது சென்னை பல்கலைக்கழகம் தமிழ்துறை. அந்த தமிழ் துறையில் ஒரே ஒரு பேராசிரியர் தான் இருக்கார். உலக புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகம், அதில் இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற தாய்மொழியான தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் துறையில் ஒரே ஒரு பேராசிரியர் இருக்காங்க. இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த ஒரு கல்வி சூழலை வச்சுக்கிட்டு நீங்கள் கோவில் பணத்தில் தொடங்கினா என்ன, இல்லை எந்த பணத்தில் தொடங்கினா என்ன, எதுக்கு உங்களுக்கு இந்த ஊழ பெருமைன்னு கேட்குறேன். இவங்க நடத்துகிறாங்களா அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாம்ஸு, அண்ணா யூனிவர்சிட்டிலாம் எல்லா யூனிவர்சிட்டியும் ஒழுங்காக நடக்குதான்னு பாருங்கள். நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாமுக்கு பிற தேர்வுக்கு போவேன். போகும்போது ஒரு நாள் ஃபுல்லாக பணியாற்றணும்னா எனக்கு 500 ரூபாய் கொடுப்பாங்க. நான் 12 வருஷம் பிஹெச்டி படிச்சுட்டு ஒரு அங்கே போய் பணிபுரிய போகிறேன்னா, இந்த தமிழகத்தினுடைய உறுப்பு கல்லூரிகள் இருக்காங்களா, அதாவது அரசாங்கத்தினுடைய நேரடி உதவி பெறும் உதவி பெறாத கல்லூரிகளில் 15,000 10,000 ரூபாய்க்கு என்னை வேலைக்கு கூப்பிடுவாங்க. கரப்ஷன் நடக்குதா இல்லையா? இதை அந்த அரசாங்கம் தட்டி கேட்குதா இல்லையா? அதுக்கெல்லாம் வக்கு கிடையாது. கல்வியை உயர்வாக பேசுகிற நீங்கள் அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய என்னை போன்ற உதவி பேராசிரியருக்கோ பேராசிரியர்களுக்கோ என்ன செஞ்சீங்க? என்ன மரியாதை கொடுக்குறீங்க? நீங்கள் பணம் வாங்காமல் போஸ்டிங் போடுறீங்களா? ஒரு இதுக்கு முன்னாடி போஸ்டிங் போட்ட எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேராசிரியர்கள் 40 லட்சம் 30 லட்சம்னு மனசாட்சி இல்லாமல் பணம் வாங்கி அவன் பொண்டாட்டி தாலி சொத்து வீட்டை விற்று வேலைக்கு சேர்ந்துருக்கான். உண்மை தானே? இல்லைன்னு உங்களால் மறுக்கவே முடியாது. சரிங்களா? உங்களால் எதுக்கு இன்னமும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நீங்கள் வெளியிட்ட பணியிடங்களை நிரப்ப முடியல உங்களால் சொல்லுங்கள். இப்படி இருக்கக்கூடிய உங்களால் வந்து ஒரு 100 கல்லூரி தொடங்கினாங்கன்னா 400 கல்லூரி தொடங்கினாங்கன்னா என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாது. சரிங்களா? நீங்கள் வந்து ஊர்க்குருவி உயர உயர பறந்தாலும் பருந்தாகாதுன்ற மாதிரி வாய்க்கிழியே பேசாதீங்க. இருக்கிற கல்லூரியை ஒழுங்காக நடத்துங்க. இருக்கிற கல்வியை.